guruve saranam நிகழ்ச்சியில் நம்ம இப்போ எந்த mahaan ஐ பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, vembathur Kaviraja Pandithar அப்படிங்கிறவரை பற்றி பார்க்குறோம். இவரோட மனைவி இறந்து போயிட்டாங்க. இவருக்கு ஒரே மகள்னு சொன்னேன். பொண்ணு பேர் meenakshi ன்னு சொன்னேன். அம்பாள் பேர் வச்சுருந்தாங்க. இவர் எங்கே பொண்ணோட இருக்கார்னா இந்த vembathur கிராமத்தில் இருக்கார். இவருக்கு kasi க்கு போகணும்னு ரொம்ப நாளாக ஆசை. யார்? கவிராஜ பண்டிதருக்கு. அந்த நாளில் பார்த்தீங்கன்னா இந்துக்களாக பிறந்த அனைவருமே தங்களது வாழ்க்கை காலத்தில் ஒரு முறையேனும் kasi க்கு சென்று விட வேண்டும். அந்த காசியம்பதியில் உறையக்கூடிய விஸ்வநாதனை தரிசித்து விட வேண்டும். gangai நதியில் நீராடி விட வேண்டும். ரொம்ப மஸ்ட் அது, ரொம்ப அவசியம் அது. இந்துக்களுடைய ராஜதானி அப்படின்னு சொன்னா அது kasi மாநகரம். kasi மாநகரத்துல சிவபெருமானே விருப்பப்பட்டு வந்து குடிகொண்டிருக்கிறார். அதான் ரொம்ப முக்கியமானது. கடவுளே ஆசைப்பட்டு வந்து உட்கார்ந்துருக்கார். அதான் kasi. ஏன் இன்னைக்கு kasi க்கு இத்தனை பெருமைகள் நம்ம பார்க்கிறோம்? kasi ன்னு சொன்னாலே ஒரு பரவசம், ஒரு புலகாங்கிதம் நமக்கு ஏற்படுகின்றது அல்லவா? கங்கையால் kasi சிறப்பா, காசியால் gangai சிறப்பா? அது பெரிய சப்ஜெக்ட். அது பெரிய விஷயம். அது இந்த kasi மாநகருக்கு போகணும், கங்கையில நீராடணும், விஸ்வநாதரை தரிசனம் பண்ணணும், அன்னபூரணியை பார்க்கணும், visalakshi யை பார்க்கணும். இது எல்லாருக்குமே ஆசை. அது கவிராஜருக்கும் வந்தது அந்த ஆசை. தம்பதி சமேதரா yatra போகிறது சிறப்பு. இவரோட மனைவி இல்லை, பொண்ணை கூட்டிகிட்டு போக முடியாது, சின்ன பொண்ணு, அவ்வளோ தூரம் போகணும், 6 மாதம் ஆகும். kasi க்கெல்லாம் சாதாரணம் கிடையாது, எல்லாம் நடந்து தான் போகணும் அந்த காலத்தில். 6 மாதம் ஆகும். ஒரு பொன் குழந்தைய கூட்டிகிட்டு போய் போகிற இடத்துல இதான் ஒரு அவஸ்தை, ஒரு உடல் உபாதை அப்படின்னா பொண்ணை வச்சு கொஞ்சம் காபந்து பண்ணுறது கஷ்டம். இவர் என்ன பண்ணுறார், தன்னோட பொண்ணு meenakshi யை, சிறுமி meenakshi யை தன்னோட தங்கை வீட்டில் விடுறார். இவருடைய இளைய சகோதரி. அந்த வீட்டில் விட்டுட்டு, அம்மா நீ என்னோட பொண்ணை கொஞ்ச நாள் பார்த்துக்க, அத்தை முறை தானே, அதனால அந்த வீட்டில் இருப்பான்னு, நீ என் பொண்ணை கொஞ்ச நாளாக பார்த்துக்கோ, நான் kasi க்கு போகணும், kasi yatra போகணும், நான் வருவதற்கு எப்படியும் ஒரு 6 மாதத்துக்கு மேலாகும், போகிறதுக்கே 6 மாதம் ஆகும், நான் வரத்துக்கு எப்படியும் காலம் ஆகும், அது வரைக்கும் என்னோட பொண்ணை பத்திரமா நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு இவர் kasi க்கு புறப்படுறார்.
யாரு? kavirajar புறப்படுறார். நடந்து தான் போகணும்னு சொன்னேன் இல்லையா? இவர் நடந்து போயிட்டு இருக்கார், kasi க்கு போயிட்டு இருக்கார். எப்படின்னா அந்த காலத்துல நடந்து ஒரு யாத்திரை போறாங்கன்னா ராத்திரி நேரத்துல யாத்திரை போக முடியாது, இருட்டா இருக்கும், கள்வர்கள் பயம் உண்டு, துஷ்ட விலங்குகள் பயம் உண்டு. அதனால ராத்திரியில பயணம் போக மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, ஏதான ஒரு இடத்துல ஒரு சத்திரத்துல ராத்திரி தங்கிடுவாங்க. அங்க சாப்பிட்டுட்டு அங்க ஓய்வெடுத்துட்டு அடுத்த நாள் காலையில கிளம்புவாங்க. பகல் பொழுது முழுவதும் யாத்திரை, இரவு பொழுதில் ஒரு சத்திரத்திலே ஓய்வு. அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சத்திரங்கள், அன்னதான சத்திரங்கள். அதுல எதுலையுமே காசு வாங்க மாட்டாங்க. நீங்க தங்கலாம், சாப்பிடலாம், ஓய்வெடுக்கலாம், எல்லாம் செய்யலாம். எந்த அளவுக்கு இருந்திருக்கு பாருங்க நமது தேசம். நமது தேசத்தினுடைய சிறப்புகள் அப்படின்னா முதல் விஷயம் என்ன சொல்லணும்னா விருந்து உபசரிப்பு. ஒரு விருந்து ஒரு வீட்டில் விசேஷம் அப்படின்னா உபசரிப்பு பலமாக இருக்கணும். சாப்பிட்றது அடுத்தது. வாங்களேன் சாப்பிடுங்க, எல்லாம் இருக்கு, சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த உபசரிப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதான் ரொம்ப பிரதானம். இதைத்தான் அன்னதான சத்திரத்திலையும் பண்ணாங்க அந்த காலத்தில். பெரிய தனவந்தர்கள்லாம் ஒரு சத்திரத்தில் அன்னதானம், தங்கறதுக்கு வசதி எல்லாத்தையும் பண்ணி கொடுத்தாங்க. ராத்திரியில் தங்குவர், சத்திரம் இல்லையா, ஏதான மரத்தடி எங்கேயான தங்கி அப்படியே போயிட்டே இருக்கார் kavirajar. இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய guruve saranam நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.